பிரதமர் modi மக்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு போலி ஆன்மீகவாதி அப்படின்னும், நாளைக்கு kanniyakumariக்கு வந்து தியானம் செய்ய போகிறதா modi அறிவிச்சிருந்த நிலையில் அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு, அதை மீறி அது நடந்தது அப்படின்னா நீதிமன்றம் வரைக்கும் கூட போவோம் அப்படின்னு தமிழக காங்கிரஸும் சரி தேசிய காங்கிரஸும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாஜகவின் மீது அட்டாக் மோடில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்தியாவில் நாடு முழுக்க ஆறு கட்ட மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. மொத்தம் ஏழு கட்ட தேர்தலில் ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் வர ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்டமாகவும் இறுதி கட்டமாகவும் தேர்தல் நடக்க போகுது. பிரதமர் modi பங்கேற்கக்கூடிய, modi வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில் இறுதிக்கட்ட தேர்தல் அன்னைக்கு தான் அந்த தொகுதிக்கான தேர்தலும் வாக்குப்பதிவும் நடக்க போகுது. ஸோ முழுக்க முழுக்க பிரதமர் மோடியினுடைய பிரச்சார வசதிக்காக தான் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி தேர்தல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் ஆரம்பத்திலிருந்தே குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. அது தொடர்பான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில தொடர்ந்து ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. ஏழாம் கட்டமாக தேர்தல் ஒன்றாம் தேதி நடக்க போகுது. இந்த நிலையில தான் நாளைக்கு பிரதமர் modi தமிழகத்துக்கு வர இருக்கிறாரு. kanniyakumariயில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்ய போறதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தான் தமிழக காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai இது தேர்தல் விதிமீறல் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை இணைத்திருக்கிறாரு. பிரதமர் modi மே முப்பதாம் தேதி தியானம் செய்ய kanniyakumariக்கு வர்றது தேர்தல் நடத்தை விதிமீறல். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் ஃபர்ஸ்ட் அனுமதியை தரக்கூடாது. பிரதமர் modi kanniyakumari பயணம் குறித்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இன்னைக்கு கடிதம் கொடுக்க போகிறோம், தேவைப்பட்டால் நாங்கள் நீதிமன்றத்தையும் அணுகுவோம் அப்படின்னு selvaperunthagai அதிரடியாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதன்படி நாளைக்கு பிரதமர் மோடியினுடைய அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரங்களும் ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. அந்த வகையில் நேற்று ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்த காங்கிரசினுடைய rahul gandhi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு பிரதமர் modi பாஜகவுக்கு குட் பை சொல்லணும், மக்களை ஏமாற்றிட்டு இருக்கக்கூடிய போலி ஆன்மீகவாதியான மோடியோட ஆட்சிக்கு வெறும் இன்னும் செவன், அதாவது வெறுமனே ஏழு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. நாட்டுக்கான உண்மையான நல்ல நாட்கள் சீக்கிரமே வரப்போகுது, பாஜகவிடமிருந்து நாட்டுக்கு விரைவிலேயே சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi அவர்கள் பேசியிருந்ததையும் நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து சமீப காலமாகவே கடந்த ஆறு கட்ட தேர்தல்லையும் பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருந்தது, காங்கிரசினுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கவனிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரம் முழுக்க முழுக்க மதத்தை அடிப்படையாக வைத்தும் வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையிலும் முழுக்க முழுக்க காங்கிரஸை அட்டாக் பண்ற விதமாகவும் இருந்தது அப்படின்னு எல்லா அரசியல் பார்வையாளர்களும் சமீப காலமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரசினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கொடுக்கக்கூடிய, பாஜக தங்கள் மீது வைக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதிலடி கொடுக்கிறது அவர்களுடைய பிரச்சார யுக்தியாக இருந்தது. அதே மாதிரி அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, மக்களோட மக்களாக எளிமையாக பழகிறது அப்படிங்கிற மாதிரியான யுத்திகளெல்லாம் காங்கிரஸில் பின்பற்றி இருந்தாங்க. இந்த பக்கம் modi, அமித்ஷா அப்படின்னு பிரபல வேட்பாளர்களும், இந்த பக்கம் rahul gandhi, பிரியங்கா காந்தி, கார்கே அப்படின்னு பிரபல வேட்பாளர்களும் தொடர்ந்து குறிப்பாக வட இந்தியாவில் ரொம்பவே தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. இத்தனை நாள் உழைப்புக்கான பலனை ஜூன் நான்காம் தேதி யார் அறுவடை செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.